தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் 16ஆம் தேதி நவம்பர் 16 வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 6ஆம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. 9ஆம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி காலை 7:29 சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 1 அமாவாசை, கேதார லட்சுமி விரதம். ஏன்னா அக்டோபர் 31 பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லட்சுமி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் 7 கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் 2ஆம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் 7ஆம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் 13 சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் 15 பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் 16 கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் 30 கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்தில் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்க போறாரு. ஏன்னா வக்கரகதியில் இருக்காரு. அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. மாதம் முற்பகுதியில் தனுசு ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனால் சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்காரு, குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாராக இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மீன ராசி. அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு வக்ரகதியில பின்னோக்கி நகர்றாரு. அதாவது இரண்டாம் இடத்துக்கு வந்தா என்ன பலனை கொடுப்பாரோ அதை கொடுக்கக்கூடிய வகையில இருக்காரு. ராசிநாதன் வக்ரம் அடைவது உங்களுக்கு குதர்க்க புத்தியை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு வழக்கு சார்ந்த வெற்றிகளை ஏற்படுத்தும். ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு, குரு பார்வையில இருக்காரு. அதனால கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு உங்களுடைய தந்தை வழியிலோ அல்லது தந்தை வழி உறவினர்கள் வகையிலோ மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுல நல்ல விஷயம் என்னன்னா, சுக்கிரன் எட்டாம் வீட்டு அதிபதி இந்த மாதம் 6ஆம் தேதியிலிருந்து தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் அந்த சமாளிப்பு நடவடிக்கைகளால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆற்றலையும் ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள் வெற்றியை தருவார்கள், உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். வார்த்தை சாதுரியத்தை பயன்படுத்துவீர்கள், அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல ஒரு சிறு மனஸ்தாபம் இருந்தாலும் விரக்தி மனப்பான்மை தான் ஜாஸ்தி மேலோங்கி இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சஸ்தானத்துல இருந்தாலும் நீச்ச பங்க பலனை தருகின்ற காரணத்தினால உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுகூலத்தையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கு. அதனால இந்த மாதம்ங்கிறது கடந்த ஒரு 6 மாசமா மனசுல இருக்கிற மன உளைச்சலை போக்கக்கூடிய மாதமாக இருக்கு. மன உளைச்சல், குடும்பத்துல மன உளைச்சல், குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல சங்கடம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு பார்ட்னர்ஸ்குள்ள மன வேறுபாடு காரணமாக பிரியணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்பொழுது அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். எப்படின்னா, யார் எதிரிங்கிறத, காமன் எதிரி யாருங்கிறத கண்டுபிடிச்சு அவர்களிடமிருந்து விமோசனம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை நீங்களும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரிகளுடன் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் மிகுந்த தனலாபம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனுகூலமான நாட்கள் மீனராசிக்கு நவம்பர் 2, 3, 4, 5, 6, 7, 8, 9ஆம் தேதி இரவு 11 மணி வரை. அதன் பிறகு 12, 13, 14, 15, 16, 17, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27ஆம் தேதி மாலை 5 மணி வரை. இதுதான் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் 2 தடவை வருது. மாத ஆரம்பத்தில் நவம்பர் 1, 2, 2ஆம் தேதி இரவு 11 மணி 23 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி மாத கடைசியில் நவம்பர் 27ஆம் தேதி மாலை 6 மணி 7 நிமிடம் முதல் நவம்பர் 30 காலை 6 மணி 3 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்துல மாத ஆரம்பத்தில் சூரியனோடு இணைஞ்சிருப்பார். அதாவது அமாவாசை திதி வரும். அந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதி அந்த நாட்களில் உங்களுக்கு மனசு சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக குழந்தைகள் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். அதனால் உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் மாச கடைசியில் செவ்வாயின் பார்வையில் இருப்பார் சந்திரன். அது சந்திரன் செவ்வாய் பார்வையில் இருக்கிறதுனால மனசு குழப்பத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இருக்கு. தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதும் நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க சில இடத்துல அதிகமாக கொடுத்து பணத்தை நஷ்டப்படுத்தி கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. விரயஸ்தானத்துல சனி இருக்காரு, வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால உங்களுக்கு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படும், சிலருக்கு வேலை வாய்ப்புக்காக ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு விதமான பலன் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், மீன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை வணங்கி வர வேண்டும். திருத்தணி முருகனை வணங்கி வர வேண்டும். திருத்தணி முருகன் வழித்துணை வருவான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எங்கே போனாலும், எந்த வேலைக்கு போனாலும் சரி, எதிரிகளை சந்திக்க போனாலும் சரி, உங்களுக்கு திருத்தணி முருகன் வழித்துணையாக வந்து உங்களுடைய எதிர்ப்புகளையும் சிக்கல்களையும் போக்கக்கூடிய மனோபாவத்தை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகளையும் தந்து நன்மைகளை ஏற்படுத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு மட்டுமல்லாமல் திருத்தணி முருகன் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார் என்பது திண்ணம். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.